Chandogya Upanishad part 7. இதில் வந்து கண்டம் 4, கண்டம் 5, கண்டம் 6. முதல் அத்தியாயத்தில் இந்த 3 கண்டங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கண்டம் 4ல் 4 மந்திரம். அதில் வந்து அமிர்த அபய விசிஷ்ட ஓங்கார உபாசனம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஓம்னா பிரணவம், அப்புறம் அமிர்த அப்படின்னா அழிவில்லாதது, அபய பயமற்றது, அதுக்கப்புறம் கர்மம்னா என்ன, பாவ புண்ணியம், ஜனனம் மரணம், இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த கதையில் வந்துட்டு கர்மம் வந்து செய்து பெறுவது, கர்மத்தால் பயம் நீங்காது. இங்கே வந்து அபயத்தில் அமிர்தத்தில் தஞ்சம் அடைந்தவர்கள் எதற்கும் அஞ்சுவதில்லை அப்படின்னு ஓங்கார மெடிடேஷனோட பயன் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அது ஓங்கார மெடிடேஷன் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உபாசனை வந்து நம்மளுக்கு பயத்தை நீக்காது. பட் ஒருத்தர் வந்து அதோட ஓமோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் தான் ஆத்மான்னு தெரிஞ்சுட்டா அவர் அமிர்தத்துவம் அடைஞ்சிடுறாரு. உபாசனையிலும் பலன் இருக்குது. உபாசனை வந்து சத்தியலோகத்தில் வந்து அவங்கள கொண்டு போய் இந்த சிருஷ்டி முடிகிற வரைக்கும் அவங்க அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க இந்த சாந்தோக்கிய உபநிஷத்தில். அப்புறம் ஐந்தாவது கண்டம், அது வந்து ஆதி தெய்வ ஆதி ஆத்ம உபாசனா, ஆதியாத்மிக உபாசனா, இப்போ உத்கீத பிரணவ ஐக்கிய உபாசனா. இதுலேயும் ஒரு கதை சொல்லப்படுது. இதோட பலன் வந்து தனி மனத்தை சர்வ மனமாக்கும் thiyanam, தனி மனிதனை இரண்ய கர்ப்பனா மாத்துறதுக்கான thiyanam அப்படின்னு சொல்லிட்டு சூரியனையும் அப்புறம் நம்மளோட சுவாசத்தையும் வச்சு இந்த உபாசனை எப்படி பண்ணுறதுன்னு சாந்தோக்கிய உபநிஷத்தில் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஆறாம் கண்டம், இதில் வந்து 8 மந்திரங்கள். ஐந்தாம் கண்டத்தில் வந்து நம்மளுக்கு 5 மந்திரங்கள். இதில் வந்து பரமேஸ்வர உபாசனையை பற்றி பேசுகிறாங்க. இதில் வந்து பரமேஸ்வரனோட விளக்கத்தை சொல்கிறாரு. பரமேஸ்வரன்னா கட்டி ஆள்பவன், அவர் வந்து சிருஷ்டி ஸ்திதி லயம் அதை செய்கிறவர் அப்படின்னு பரமேஸ்வரனோட அர்த்தத்தை சொல்கிறாரு. அப்புறம் பிரம்மம்னா என்ன அப்படின்னு பிரம்மத்தை பற்றியும் விளக்குறாங்க. அப்புறம் இல்லை நேயம் பிரம்மம் உபாசிய பிரம்மம் அப்படின்னு ரெண்டு. நேயம் பிரம்மம்னா விசாரணை, உபாசிய பிரம்மம்னா லைக் bakthi, பிரம்மம் டு பி ஒர்ஷிப்ட் அப்படின்னு. அப்புறம் நேயம் பிரம்மம்னா பிரம்மம் டு பி நோன். அப்புறம் இதில் வந்து வஸ்தி தந்திரம், புருஷ தந்திரம் அப்படின்னு ரெண்டு விஷயத்த நம்ம குரு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. வஸ்து தந்திரம்னா அறிவது, புருஷ தந்திரம்னா செய்வது. இப்போ அறியும் பொருளை சார்ந்து தான் வந்து வஸ்து தந்திரம் இருக்குது. புருஷ தந்திரம் வந்து என்னை சார்ந்து இருக்குது. நான் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம், இல்லை வேறு மாதிரி செய்யலாம். பட் அறியும் பொருளில் வந்துட்டு அங்கே ஆப்ஷனே இல்லை. அங்கே என்ன பொருள் இருக்கோ அதுதான் அறிகிறோம். அதனால் அது வஸ்து தந்திரம் ஒன்று, இது வந்து புருஷ தந்திரம் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அப்புறம் நிர்குண பிரம்மத்தை வந்துட்டு meditate பண்ணால் அது நிதித்தியாசனம். சகுண பிரம்மத்தை வந்து meditate பண்ணால் அது உபாசனம், அது வந்து மெடிடேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சமஷ்டி ஜீவ உபாசனா, சமஷ்டி தெய்வ உபாசனா அப்படின்னு ரெண்டு உபாசனையை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஷட் விசிஷ்ட குண சம்பன்ன பரமேஸ்வர உபாசனா, 6 சிறப்பு குணம் கூடிய பரமேஸ்வரனை உபாசிக்கிறது. அது அப்படி அந்த உபாசனையை வந்து நம்ம குருநாதர் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நன்றி, வணக்கம்.